ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது எலும்பை வலுவாக்க எளிய வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். உடலின் அஸ்திவாரம் எலும்பு. நம் உடலில் கோலஜன் புரத நார்கள் எலும்புக்கான தாது உப்புக்களுடன் ஊறி எலும்பாகின்றன. இந்த எலும்புக்கான தாது உப்புக்கள் ஆவன கால்சியம் கார்பனேட்டும் கால்சியம் பாஸ்பேட்டும் ஆகும். உடலில் உள்ள கால்சியத்தில் 99% எலும்பிலும் பற்களிலும் உள்ளது. இரத்தத்தில் 100 மில்லியில் 10 மில்லிகிராம் என்ற அளவில் கால்சியம் உள்ளது. மனிதனின் தினசரி கால்சிய தேவை சுமார் 1 கிராம் ஆகும். பாலிலும் சீஸிலும் கால்சியம் அதிக அளவு உள்ளது. எனவே அவற்றை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளலாம். கால்சியம் எவ்வளவுதான் உடலில் இருந்தாலும் அவற்றை உடல் கிரகித்து கொள்ள உதவுவது விட்டமின் டி தான். எனவே எலும்புகள் வலுவடைய முதலில் வைட்டமின் டி தேவை. இது சூரிய ஒளியிலிருந்து சுலபமாக கிடைக்கும். வைட்டமின் டி கிடைப்பதற்கு தினசரி காலை 8 மணி சுமாருக்கு ஒரு 10 நிமிடம் வெயிலில் நடைபயிற்சி செய்யலாம். அல்லது முடியாதவர்கள் வெயிலில் நிற்கலாம் அல்லது உட்கார்ந்து இருக்கலாம். கால்சியம் அளவு உடலில் அதிகமானால் சிறுநீரகம் சிறுநீர் பைகளில் தங்கி கற்களாக உருவாகி தொல்லை தரும். எனவே கால்சியத்தை அளவுடன் உடலில் சேர வைக்க வேண்டும். ஒரு டம்ளர் பால் தினமும் குடித்து வரலாம். வயதானவர்கள் இரவில் அவசியம் பால் குடிக்க வேண்டும். அவித்த முட்டையும் கால்சியம் நிறைந்தது. அதையும் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம். கீழ்கண்ட உணவுகளிலும் கால்சியம் அதிக அளவில் உள்ளது. தினம் எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கீழ்கண்ட பட்டியலில் உள்ள உணவுகளை ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்றிரண்டை கீழ்கண்ட அளவுகளில் எடுத்துக்கொள்ளலாம். வேர்க்கடலை 100 கிராம், வெல்லம் 50 கிராம், பால் 250 மில்லி, முட்டை 1, தயிர் 1 கப் அல்லது 150 மில்லி, மோர் 1 கிளாஸ், மீன் 200 கிராம்.
வயதானவர்கள் கொள்ளுப்பருப்பை ஒரு வாரத்திற்கு 100 கிராம் என்ற அளவில் உணவில் சேர்த்து கொள்ளலாம். கொள்ளுப்பருப்பை முதல் நாள் போதுமான அளவு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் கொதிக்க வைத்து வெந்தவுடன் உப்பு, காய்ந்த மிளகாய், சீரகம், கறிவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து தாளித்து உட்கொள்ளலாம். 2 நாளுக்கு ஒரு முறை கடலை மாவு சப்பாத்தி அல்லது கடலை மாவால் ஆன உணவுகளை சாப்பிடுவதும் எலும்பை வலுவாக்கும். முளைக்கட்டிய பச்சை பயிரை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடலாம். இதுவும் நல்ல பலன் தரும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.